அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒருத்தர் என்ன பண்ணார், ரொம்ப நல்ல மனுஷங்க அவர். ஒரு நிறுவனத்தில் நல்ல வேலையில் இருந்தார். வேலையை நல்லா இழுத்து போட்டுக்கிட்டு செய்வார். ரொம்ப நல்ல மனிதர் அவர். அவருக்கு வந்து அவருடைய அலுவலகத்தில் எவ்வளோ வேலை இழுத்து போட்டு செஞ்சாலும் அவரோட மேலதிகாரி இருக்கார் பாருங்க, அவர் வந்து ரொம்ப கண்டிப்பானவர். கண்டிப்பானவர்னால் எப்படின்னா, நீ வேலையை எப்படி வேணால் செய், நல்லா செய், நல்லா செய்யாமல் போ, அந்த நாளில் முடி, முடிக்காமல் போ, ஆனால் காலையில் மட்டும் சரியான நேரத்துக்கு அலுவலகத்துக்கு வந்துடணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப கண்டிப்பு காட்டுவார். அப்படி வரல அப்படின்னா அவங்கள அவ்வளவு கோவப்படுத்துவார். அது மட்டும் இல்லாமல் சாயங்காலம் போகிறோம் பாருங்க, வீட்டுக்கு போகணும்ல அலுவலகத்தில் வேலையை முடிச்சுட்டு, அந்த மாதிரி வீட்டுக்கு போகும்போது அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தங்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்னு எல்லார்கிட்டையுமே சொல்லி வச்சுருந்தார். ஆனால் எல்லாரும் அந்த நேரம் முடிஞ்சு உடனே போக மாட்டாங்க. கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் முன்ன பின்ன ஆகிடும் போகிறதுக்கு. ஆனாலும் அவங்க அவர் வந்து அந்த அதிகாரிகிட்ட சொல்லிட்டு போவோம் அப்படின்னு வந்தால் அவர் சீட்லேயே இருக்க மாட்டார், எங்கேயாவது போயிடுவார். அப்போ எங்கேயாவது போயிட்டாருன்னா அரை மணி நேரம் ஆகும் அவர் வர்றதுக்கு, வரமாட்டார் அவ்வளோ சாமானியத்தில். அதனால் அந்த அலுவலகத்தில் எவ்வளோ தான் ஓடி ஓடி வேலை பண்ணால் கூட ஒரு மரியாதை அப்படிங்கிறது கிடையாது. அவர் மரியாதையாக நடத்த மாட்டார், ரொம்ப அலட்சியப்படுத்துவார், எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு அவர். அப்போது என்ன ஆயிடுது அப்படின்னா, நல்லா வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த அலுவலகத்தில் நம்மளால் தொடர்ந்து வேலை செய்ய முடியாது, இந்த நிறுவனத்தில் நாம் இந்த நிறுவனத்தை விட்டு போயிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நல்லா வேலை செய்கிறவங்கெல்லாம் அந்த நிறுவனத்தை விட்டு வெளியில் போயிட்டாங்க. அவங்க எதிர்பார்த்ததெல்லாம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் கனிவு, நல்ல மரியாதை. இந்த மரியாதை குறைவாக பேசும்போதும் அலட்சியப்படுத்தும் போதும் அதை மட்டும் யாராலையுமே தாங்கிக்க முடியாது, பொறுத்து கொள்ள முடியவே முடியாது. நம்ம இல்லை இதில் பார்க்குறோம், புராண கதைகளில் இந்த அஷ்டவக்கிரர் அப்படிங்கிற ஒருத்தரை பார்த்துட்டு அந்த மாதிரி அலட்சியப்படுத்தியவர்களும் எப்படி துன்புற்றார்கள் அப்படிங்கிறதெல்லாம் புராண கதைகள் இருக்குது. நம்ம புராண கதைகள்லாம் பழைய கதைகள். அந்த கதைகளை வந்து நம்ம சொல்கிறதுக்கு முன்னால் இன்றைக்கி கண்ணுக்கு எதுக்கவே இந்த மரியாதை குறைவாக பேசுவது அப்படிங்கிறது இயல்பான ஒன்றாக ஆயிட்டு. யாராக இருந்தாலும் போடா வாடான்னு பேசுறது, போ ஒரு ம ஒரு மருமகளை அவ இவன் பேசுறது, ஒரு மாமியாரை அவள் இவள்னு பேசுறது, அவன் இவன்னு பேசுறது, கண் பார்வைக்கு எதுக்க பேசுறது ஒரு பக்கம், கண் பார்வை அவங்க கொஞ்சம் அந்த பக்கம் உட்காந்துருந்தாங்கன்னா இந்த பக்கம் பேசுறது, இந்த மாதிரி பேசுறது. ஒரு இடத்துல சண்டை வருது அப்படின்னா அந்த சண்டையில் கூட மரியாதை குறைவாக பேசுவது.
இது இன்னைக்கு ரொம்ப இயல்பாக போயிடுச்சு. இந்த காசு பணம் இதெல்லாம் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். ஆனால் மரியாதை கொடுக்கறதுல என்னங்க கஷ்டம் இருக்குது? அதில் என்ன இழப்பும் இருக்குது? இழப்பும் கிடையாது. ஒரு மரியாதையாக பேசும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க தெரியுமா? இந்த இரும்பு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இரும்பை வந்து உருக்கணும் அப்படின்னா நிறைய பொருள்கள் செய்யலாம். எல்லாத்துக்கும் அந்த இரும்பு குழம்பு வளைந்து கொடுக்கும். அந்த மாதிரி எந்த மனிதர்கள்கிட்ட பேசினாலும் ரொம்ப மரியாதையோடு நம்ம பேசுகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனிதர் இரும்பு குழம்பு மாதிரி அப்படியே அந்த மரியாதை என்று சொல்லக்கூடிய அந்த வெப்பத்தின் காரணமாக அப்படியே அந்த உறுதியான அந்த வளைக்க முடியாத இரும்பு என்ன ஆகுதான், அப்படி நெகிழ்வுத்தன்மையுடையதாக இருக்கிறது. அப்படி நெகிழ்வுத்தன்மை வரும்பொழுது நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை வைத்துக்கொண்டு என்ன வேணாலும் பண்ணலாம். அப்படி நம்ம மரியாதை கொடுத்தோன்னா அந்த மரியாதை கொடுக்கக்கூடிய மனிதர்களை வைத்துக்கொண்டு என்ன காரியங்களை வேண்டுமானாலும் நம்மால் நிகழ்த்தி கொள்ள முடியும். அது ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். மரியாதை கொடுக்கறது, கனிவாக பேசுறது, அன்பாக பேசுறது, ஆனால் உறுதியாக பேசுறது. சில வேலைகள் வாங்கும்போது உறுதியாக, நீ இதை முடிச்சு கொடுத்துட்டு தாம்மா நீ போவ, அப்படி தானே, முடிச்சு கொடுத்துட்டு போயிடுங்க சரிங்களா அப்படின்னு ஒரு தன்மையாக சொல்லும் பொழுது அந்த உறுதியும் இருக்கணும், நம்முடைய வேலை நடக்கணுங்கிறதும் அந்த வார்த்தைகளில் வெளிப்படுற மாதிரி யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படிங்கிறத நாம் நிறைய பேருடைய வரலாற்றில் நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு பெண் அப்படி தான் அலுவலகத்திலேருந்து இந்த மாதிரி ரொம்ப தூரத்துலேருந்து வர்ற பொண்ணு, அதை கொஞ்சம் ஒரு பரவாயில்லம்மா அவ்வளோ தூரத்துலேருந்து வரியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனிவோடு பேசுனா அந்த பொண்ணு நிறைய வேலை செஞ்சு கொடுக்கும். ஆனால் அந்த மாதிரி பேசாமல் அந்த பொண்ணும் அலுவலகத்தை விட்டு போயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய பேர் இப்போ நான் பார்க்குறேங்க, நிறைய பேர் அலுவலகத்தை விட்டு போயிடுறாங்க. எவ்வளோ வருமானம் வந்தால் கூட பரவாயில்ல, எனக்கு இந்த சம்பளத்தை விட நான் குறைச்ச சம்பளத்துக்கு கூட நான் போக தயாராக இருக்கேன், எனக்கு வேண்டியது மரியாதை தான் அப்படி சொல்லக்கூடிய மனிதர்களை பார்க்குறேன். அதனால் நாம் எப்போவுமே ஒரு மரியாதையோடு நாம் பேசணும். கட்சிகள்ல எல்லாம் கூட மரியாதை இல்லாத காரணத்தினால தான் கட்சிகள்ல இருந்து பிரிந்து போகிறார்கள் நிறைய பேர். தலைவர்கள்லாம் நிறைய பேர் பிரிஞ்சு போகிறாங்கல்ல, எங்களுக்கு இந்த கட்சியே வேண்டாம், எத்தனை வருட காலம் அந்த கட்சியில் இருந்திருக்காங்க, அவங்கெல்லாம் போகிறாங்களே, எதுக்காக போகிறாங்க? இருக்கக்கூடிய கட்சியில் அவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு கிடைக்கிறதில்ல, அவமானம், அலட்சியம், மரியாதையின்மை இதெல்லாம் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, எந்த இடத்துல மரியாதை கிடைக்குதோ அந்த இடத்த நோக்கி அவர்கள் நகர்ந்து போய்விடுகிறார்கள். அதனால் நஷ்டப்படுவது யாருன்னா, யாரெல்லாம் அவமரியாதை செய்தார்களோ அவர்களெல்லாம் தான் நஷ்டப்படுறாங்க. அதை எப்பவுமே நாம் புரிந்து வைத்துக்கொண்டு எல்லோரிடத்திலையும் மரியாதையாக நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. அது வாழ்வதற்கான ஒரு வழியாகவும் இருக்கிறது. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.